மலேசியா அரசால் சிலம்பம் போட்டியை நடத்தியது போல் தமிழக அரசு ஒருங்கிணைத்து போட்டிகளை நடத்த வேண்டும் என்று பயிற்சியாளர் ஹேமந்த் கோரிக்கை. உலக சிலம்பம் போட்டியில் தங்கம் மற்றும் வெண்கலம் வென்ற மாணவ மாணவியருக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. உலக சிலம்பம் கூட்டமைப்பின் சார்பில் முதலாவது சிலம்பம் போட்டி மலேசியாவில் கடந்த மே 25-ஆம் தேதி முதல் மே 27-ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டியை தமிழகத்தை சேர்ந்த எம்பி கனிமொழி சோமு அவர்கள் போட்டி துவக்க விழாவில் கலந்து கொண்டு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த போட்டியில் Malaysia, India, Qatar, Dubai, Sri Lanka, Switzerland ஆகிய 6 நாடுகளில் இருந்து 800க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு உட்பட பல மாநிலத்தை சேர்ந்த வீர வீராங்கனைகள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
ராஜ், நான் வந்து டீம் கோச். நாங்கள் இன்டர்நேஷ்னல் சிலம்பம் அசோசியேஷன் கண்டக்ட் பண்ண இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட் மலேசியாவில் நடைபெற்றுச்சு 25, 26, 27 மே மாதம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 8 நாடு கலந்துருச்சு. Malaysia, India, Sri Lanka, Singapore, Qatar, Dubai, அப்புறம் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள்லாம் பங்கேற்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 700-800 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எங்கள் டீம் சார்பாக நாங்கள் 5 ஸ்டூடெண்ட்ஸு, நாங்கள் கோச்சு, இவர் எங்கள் மாஸ்டர் அசோக் வந்து நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து தனித்திறன், குத்து வரிசை, ஓப்பன் காம்பேக்ட்டு அப்படின்னு பல பிரிவுகளில் போட்டிகள் நடந்தது. அந்த பிரிவுகளில் நம்மளோட மாணவர்கள் வந்து 6 பிரான்ஸ் மெடலும் ஒரு கோல்டு மெடலும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாடு டஃப்பாக இருந்தாங்கன்னா சிலம்பக்கலை வந்து பொதுவாகவே நம்ம தமிழர்களோட கலை தான். மலேசியாவிலையும் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. நம்மளோட ஸ்போர்ட்ஸை சிலம்பத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டு ரொம்ப அவங்க ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. இந்தியாவுக்கு நேராகவே அவங்க ரொம்ப ஈக்குவலான டஃப் காம்படிட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் துபாய், கத்தார், அப்புறமா வந்து சிங்கப்பூரில் வந்து சிங்கப்பூர் மக்கள், தமிழ் மக்கள் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் நம்ம கலையை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுமே ஆர்வமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே வந்து நம்ம தமிழ் மக்கள் மட்டும் பண்ணதை இப்போ வெளிநாட்டு மக்களும் பண்ணுறது பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ்நாடு இப்போ ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு அரசு வந்து சிலம்பத்துக்காக அந்த 3% ஒதுக்கீடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் வின் பண்ணதை வந்து நாங்கள் வந்து சிஎம் கிட்டேயோ இல்லை விளையாட்டு அமைச்சர்கிட்டயோ போய் நேரடியாக பாராட்டு பெறணும்னு. ரொம்ப நாடு டஃப்பாக இருந்தாங்கன்னா சிலம்பக்கலை வந்து பொதுவாகவே நம்ம தமிழர்களோட கலை தான். மலேசியாவிலையும் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. நம்மளோட ஸ்போர்ட்ஸை சிலம்பத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டு ரொம்ப அவங்க ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. இந்தியாவுக்கு நேராகவே அவங்க ரொம்ப ஈக்குவலான டஃப் காம்படிட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் துபாய், கத்தார், அப்புறமா வந்து சிங்கப்பூரில் வந்து சிங்கப்பூர் மக்கள், தமிழ் மக்கள் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் நம்ம கலையை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுமே ஆர்வமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே வந்து நம்ம தமிழ் மக்கள் மட்டும் பண்ணதை இப்போ வெளிநாட்டு மக்களும் பண்ணுறது பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ்நாடு
தமிழ்நாடு
இப்போ ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு அரசு வந்து சிலம்பத்துக்காக அந்த 3% ஒதுக்கீடெல்லாம் கொடுத்துருக்காங்க.
3%.
இப்போ நாங்கள் வின் பண்ணதை வந்து நாங்கள் வந்து சிஎம் கிட்டேயோ இல்லை விளையாட்டு அமைச்சர்கிட்டயோ போய் நேரடியாக பாராட்டு பெறணும்னு.
தமிழ்நாடு சிலம்பத்தை தொழில் நம்ம தமிழ்நாடு.
இல்லை, கோரிக்கை எதுனா இருக்கா?
தமிழ்நாடு எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ பண்ணால் நல்லா இருக்கும்.
இப்போ என்னன்னா, இங்கே மலேசியாவில் நடந்த டோர்னமெண்ட்டு அந்த கவர்மெண்ட்டே வந்து ஆர்கனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டே அரேஞ்ச் பண்ணி நடத்தின டோர்னமெண்ட். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற டோர்னமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அசோசியேஷனோ ஆர்கனைசேஷனோ தனித்தனியாக நடத்துகிறாங்க. அது எல்லாரையும் ஒன்று சேர்த்து கவர்மெண்ட்டே ஒரு ஸ்டேட் லெவல்லையோ நேஷ்னல் லெவல்லையோ நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்புகிறோம். அப்படி நடத்த சொல்ல நிறைய நாட்டிலேருந்து இன்டர்நேஷ்னலாக நடத்தணும்னா நிறைய நாட்டிலேருந்து மக்களும் வருவாங்க. இல்லை, தமிழகத்திலேருந்து நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி நிறைய குழு கலந்துக்கிட்டு இந்தியாவிலேருந்துமே மகாராஷ்டிரா, டெல்லியிலையும் சிலம்பம் குழு வந்தாங்க. நாங்கள் மட்டும் போகல, நிறைய குழு வந்தாங்க. ஓவராலாக ஒரு 800 850 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்திருப்பாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு 250 பேர் கிட்ட பங்கேற்றிருக்காங்க. என் பேர் ஹேம்ராஜ், இந்த டீமோட கோச்சார்.